வணக்கம். பூவே புன்னகை சிந்துங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? சாப்பிடுமா. கொஞ்சம் ரசம் சாதம் பிசைந்து அம்மாவின் முன் வைக்க அம்மா முகத்தை திருப்பி கொண்டாள். அப்பா செத்ததுக்கு நான் தான் காரணம்னு நினைக்கிறியாம்மா? அம்மா பதில் சொல்லவில்லை. சந்தோஷமான சமயங்களிலேயே அவள் பேசுவது அபூர்வம்தான். ஒரு சின்ன புன்னகைதான் அவள் பாஷையாக இருக்கும். அப்படி இருக்க துக்கத்தின் உச்சியில் இருக்கும்போது எங்கிருந்து பேசுவாள்? சரி, எவ்வளோ நாள்மா இப்படி பட்னி கிடப்ப? இல்லை சாப்பிடாம இருந்து நீயும் என்னை விட்டுட்டு செத்து போயிடணும்னு இருக்கியா? அம்மா இதற்கும் பதில் சொல்லவில்லை. கிருத்திகா சலிப்போடு எழுந்தாள். சாப்பாட்டு தட்டை உள்ளே கொண்டு வைத்து மூடிவிட்டு தன் அறைக்கு சென்றாள். கட்டிலில் குத்துக்காலிட்டு உட்கார்ந்து ஜன்னல் வழியே தெரிந்த வானத்தை வெறித்து பார்த்தாள். ஒரு சின்ன சம்பவம் அப்பாவின் உயிரை எடுத்துச் செல்லும் அளவுக்கு விஸ்வரூபம் எடுக்கும் என்று அவள் சத்தியமாய் நினைக்கவில்லை. உண்மையில் அப்பாவின் சாவுக்கு யார் காரணம்? மனிதர்களின் பார்வை விகாரங்களா? அல்லது அந்த விகாரம் பற்றி யோசிக்காமல் எவ்வித மன விகாரமும் இன்றி அவளும் குருவும் பேசிக் கொண்டிருந்ததா? அல்லது அப்பாவின் பலவீனமான இதயமா? எது காரணம்? பாவம் குரு, கடைசியில் எல்லா பழியும் ஒட்டுமொத்தமாய் அவன் தலையில் விழுந்தது. அவன் மறுத்ததால் தான் அதிர்ச்சியில் அவர் உயிர் பிரிந்துவிட்டது என்று எல்லோரும் சமத்காரமாய் பழியை அவன் பக்கம் திருப்பினார்கள். யமன் மிகவும் சாமர்த்தியசாலிதான். எந்த மரணத்திற்கும் தான் பழியேற்க மாட்டானாம் அவன். ஏதோ ஒரு காரணம் எல்லா சுட்டு விரல்களும் குருவை நோக்கி திரும்பியதும் அவன் நொந்து போய்விட்டான். முக்கியமாய் அவனுடைய அப்பாவும் அம்மாவுமே அவனை குற்றவாளியைப் போல நினைத்து பேசியதும் அவன் கல்லாய் சமைந்து போனான். நீ என்ன செய்வியோ என்னமோ தெரியாது, அந்த மனுஷன் ஆத்மாவையாவது சந்தோஷப்படுத்தப்பார் சொல்லிட்டேன். உன்னால நின்று போன கல்யாணம் உன்னால தான் நடக்கணும். கிருத்திகா கழுத்துல நீ தான் தாலி கட்டுற. அவன் அப்பா உறுதியாக சொன்னதும் அவன் மௌனமாய் அழுதான். என்ன சொல்லி அம்மா அப்பாவுக்கு புரிய வைப்பது என்று புரியாமல் குழம்பி நின்றான். அந்த நேரம் கிருத்திகா தான் துணிந்து அவன் அப்பாவிடம் பேசினாள். முடியாது அங்கிள், உங்க அன்புக்கு ரொம்ப நன்றி. ஆனால் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. இந்த பார் பெண்ணே, இந்த உலகத்தை பற்றி உனக்கு எதுவும் தெரியாது. ஒரு முறை நின்று போன கல்யாணத்தையே காரணம் காட்டி கடைசி வரை உன்னை இப்படியே நிறுத்திடும். அதை பற்றி நானே கவலைப்படாதப்போ உங்களுக்கு ஏன் அங்கிள்? யாரோ ஏதோ சொல்லிட்டா நாங்கள் குற்றவாளி ஆயிடுவோமா? குரு எப்பவுமே எனக்கு நல்ல நண்பன் தான். இதை எவன் புரிஞ்சுக்கிறானோ அவனுக்கு கழுத்தை நீட்டிட்டு போகிறேன், இல்லாட்டி இப்படியே இருந்துட்டு போகிறேன். தயவு செய்து எல்லாரையும் போல நீங்களும் எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை கொச்சப்படுத்தாதீங்க.
என்ன சொல்ற கிருத்திகா? இந்த விஷயம் உங்க அப்பா உசிரியே பலி வாங்கியிருக்குமா? ஒரு பலியோட போகட்டும் அங்கிள், விட்டுருங்க. இன்னொரு தப்பை நீங்க செய்யாதீங்க. செய்தீங்கன்னா இன்னும் 2 உசிர் அனாவசியமா போகும். அவள் எச்சரிப்பது போல் சொல்ல அவர் மலைத்து போனார். அதற்கு மேல் அந்த விஷயத்தை பற்றி பேசி அவர்களை வற்புறுத்த தைரியமின்றி மகனை அழைத்து கொண்டு புறப்பட்டார். நான் கிளம்பட்டா கீர்த்தி? கிளம்பு. யார் என்ன சொன்னாலும் அதை காதல வாங்கிக்காத குரு, புரிஞ்சுதா? நீ எந்த நாம எந்த தப்பும் பண்ணலை. நாம வெறும் நண்பர்கள் மட்டும்தான். இதை போக போக எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க. இன்னும் ஒரு வாரத்தில் நான் ட்ரைனிங் கிளம்புறேன். I wish you all the best Guru. அடிக்கடி லெட்டர் போடு, முடிஞ்சா ஃபோன் பண்ணு. கிருத்திகா கை குலுக்கி அவனை வழி அனுப்பி வைத்தாள். ஒரு வாரம் ஆகிவிட்டது. இதுவரை அம்மா அவளிடம் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. சமையல் கட்டு பக்கமும் போகவில்லை. பசித்தால் கஞ்சி வைத்து குடிப்பாள். கிருத்திகா அம்மாவை கஷ்டப்படுத்த விரும்பவில்லை. தானே சமைத்தாள். இவள் சமையலையும் அவள் சாப்பிட மறுத்தபோதுதான் அழுகையும் ஆதங்கமும் ஏற்பட்டது. நடந்து முடிந்த விஷயங்களில் அம்மாவின் காயமும் இழப்பும் பெரியது என்பதால் அவளை சமாதானப்படுத்துவது சுலபமாக இல்லை. அவள் துக்கம் தானாகத்தான் ஆற வேண்டும். மறுநாள் காலை கீர்த்தி வெளியில் கிளம்பினாள். அப்பாவின் மரணத்திற்கு பிறகு அவரது வங்கி கணக்குகள் மற்ற விஷயங்கள் எல்லாம் அம்மாவின் பெயருக்கு மாற்ற வேண்டும். செல்வதற்கு முன் குரு டெத் சர்டிபிகேட் வாங்கி கொடுத்திருந்தான். அதை வைத்துக்கொண்டு அடுத்து ஆக வேண்டிய விஷயங்களை கவனிக்க வேண்டுமே. அவள் அம்மாவிடம் வந்தாள். என் கூட நீயும் வரணுமா? எல்லா இடத்துலையும் உன் கையெழுத்து தேவைப்படும். நான் வரல, அம்மா சுவற்றை பார்த்தபடி சன்னமான குரலில் சொன்னாள். இதெல்லாம் ஃபார்மாலிட்டிஸ்மா. இன்னும் எவ்வளோ நாள் தான் இப்படியே இருப்ப? உன் செலவுக்கு பணம் எடுக்கணும்னா எல்லா கணக்கையும் உன் பேருக்கு மாற்றினா தானே முடியும். பிடிவாதம் பிடிக்காம கிளம்புமா. எனக்கு பணம் வேண்டாம். என்னம்மா இது அசட்டு பிடிவாதம்? உன் நோக்கம்தான் என்ன சொல்லு? என்ன உனக்கு பிடிக்கலையா? அப்பா சாவுக்கு நான் தான் காரணம்னு நினைக்கிறியா? அதுக்காக என்னை பழி வாங்க போறியா? அம்மா பதில் சொல்லவில்லை. பேங்க்கில் இன்னும் என்ன பெருசாக பணம் இருக்குன்னு நினைக்கிற? அம்மா கேட்க கிருத்திகா அவளை திகைப்போடு பார்த்தாள். ஏம்மா? எல்லாத்தையும் எடுத்தாச்சு. நின்று போன உன் கல்யாணத்துக்காக எல்லாத்தையும் வாரி இறைச்சாச்சு. சரி, பேங்க்கில் பணம் இல்லை விடு. அப்பாவுக்கு வர வேண்டிய பணம் அதுவும் நீ நினைக்கிற மாதிரி நிறைய வராது. இந்த வீடு வாங்கின கடன், உன் கல்யாணத்துக்கு வாங்கின கடன் எல்லாம் கழிய ஏதோ கொஞ்சம் வரும். அந்த பணத்தில் மிஞ்சி போனால் 7-8 மாதம் நானும் நீயும் உட்கார்ந்து சாப்பிடலாம். கிருத்திகா அதிர்ந்தாள். 7-8 மாசத்திற்கு பிறகு என்ன செய்வோம் என்று யோசிக்கும் நிலையில்தான் வீட்டின் நிதி நிலைமை இருக்கிறதா?
கல்யாணத்திற்கு பிறகு என் பிள்ளைக்கு உதவியாக இரு போதும், வேறு வேலைக்கெல்லாம் நீ செல்ல தேவையில்லை என்று அவர்கள் சொன்னதை கேட்டு இருந்த வேலையையும் விட்டாயிற்று. இப்போது உடனடியாய் ஒரு வேலை தேடிக்கொண்டால்தான் பணப்பிரச்சனை ஏற்படாமல் சமாளிக்க முடியும். கிருத்திகா முதல் காரியமாய் ஆங்கில நாளிதழை கையில் எடுத்து வாண்டட் காலம் பார்க்க ஆரம்பித்தாள். எரிச்சலோடு கம்ப்யூட்டரை ஷட் டவுன் பண்ணிவிட்டு எழுந்து வந்து கட்டிலில் படுத்தான் சூர்யா. தலை வலித்தது. உடம்பு முழுக்க ஒரு அசதி படிந்திருந்தது. எந்த வேலை செய்தாலும் அதில் தவறுகள் எட்டி பார்த்தன. யாரை பார்த்தாலும் ஏதோ ஒருவித கோபம் ஏற்பட்டது. சூர்யா! அப்பாவின் குரல் கேட்டதும் சட்டென்று எழுந்து உட்கார்ந்தான். என்னடா இப்படி டல்லாயிட்ட? அப்பா அவன் அருகில் கவலையோடு அமர்ந்தார். ஒன்றும் இல்லையே. என்ன ஒன்றும் இல்லையே? கல்யாணம் நின்று போனதுலேருந்தே உனக்கு என்னமோ ஆயிடுச்சு. அதுக்கு தான் அன்னைக்கே அவசரப்படாதடான்னு தலைப்பாடா அடிச்சுக்கிட்டேன். எடுத்தோம் கவுத்தோன்னு நீ பாட்டுக்கு கொஞ்சம் கூட யோசிக்காம ஏதேதோ பேசி கல்யாணம் வேணான்னு கிளம்பி வந்துட்ட. பின்ன என்னப்பா செய்ய? அந்த பெண் சரியில்லைன்னு தெரிஞ்சும் தாலி கட்ட சொல்றீங்களா? பைத்தியம் மாதிரி பேசாத சூர்யா. இது ஒரு பெண்ணோட வாழ்க்கையும் சம்பந்தப்பட்ட விஷயம். மேல்நாட்டில் போய் படிச்சுட்டு வந்த ஒருத்தனுக்கு நட்புக்கும் காதலுக்கும் வித்தியாசம் தெரிய வேண்டாமா? நான் படிக்க போனது பூகம்பத்தால் பாதிக்கப்படாத வீடுகள் கட்டுறதை பற்றி, நட்பு காதலை பற்றி இல்லை. முதல்ல உன் மனசை எந்த பூகம்பத்துக்கும் ஆட்டம் காணாதபடி ஸ்ட்ராங்காக வச்சுக்க பழகிக்கடா சூர்யா. உன் தொழிலை விட அது ரொம்ப முக்கியம். அப்பா சொன்னதும் சூர்யா அடிபட்டார் போல் நிமிர்ந்து அவரை பார்த்தான். கல்யாணம் நின்று போனது அவருக்கு சுத்தமாய் பிடிக்கவில்லை என்பது புரிய அவன் மனசுக்குள் ஒருவித குறுகுறுப்பு ஏற்பட்டுவிட்டது. அவர் சொல்வது போல் தான் அவசரப்பட்டு விட்டோமோ என்று மனசு குழம்பியது. அதெப்படி? என்னதான் நட்பு என்றாலும் சாத்திய அறைக்குள் நள்ளிரவில் பேசிக்கொள்ள என்ன இருக்கும்? அப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் எந்த ஆணுக்கும் சந்தேகம் ஏற்படத்தானே செய்யும். நான் என்ன தெய்வமா அல்லது முக்காலமும் உணர்ந்த ஞானியா? சாதாரண மனிதன் தானே. தான் மனதில் நினைத்ததை அவன் அப்பாவிடமும் சொன்னான். அவர் சிரித்தார். மனிதன் எல்லா தவறையும் செய்துட்டு தன்னை தானே சமாதானப்படுத்திக்க இப்படித்தான் சொல்லிப்பான். நானும் மனுஷன்தானேன்னு ரொம்ப சுலபமாக தன்னை தற்காத்துப்பான். அப்படின்னா நான் செய்தது தப்புங்கிறீங்களா? வடிகட்டின தப்பு தான், இதில் என்ன சந்தேகம்? அவர் தீர்மானமாக சொன்னதும் அவன் முகம் சுண்டி போயிற்று. போகட்டும் விடு, இப்பவும் இதை சரி செய்யலாம். அந்த பெண்கிட்ட மன்னிப்பு கேட்குற பக்குவம் உனக்கு இருந்தால், மன்னிக்கிற மனசு அவளுக்கு இருந்தால் எல்லாம் சரியாயிடும்.
அது மட்டும் முடியாது. அப்படி ஒன்றும் அவ அபூர்வ பிறவி இல்லை. அவ ஒருத்தி மட்டும்தானா உலகத்துல? அவன் தன் பிடிவாதத்தில் உறுதியாக இருக்க அவர் இதற்கு மேல் பேச எதுவும் இல்லை என்பது போல எழுந்தார். மேற்கொண்டு எதுவும் பேசாமல் வெளியேறினார். மகனை நினைத்து மிகவும் கவலைப்பட்டார் சேகர். அவனுக்குள் இப்படி ஒரு சந்தேக மனப்பான்மையும் பிடிவாதமும் இருக்கும் என்று அவருக்கே இது நாள் வரை தெரியாது. சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் தான் மனிதனின் குணங்களை வெளிப்படுத்துகிறது. மகனின் இந்த குணம் வெளிப்பட இது நாள் வரை சந்தர்ப்பம் ஏற்படாததால் அது வெளியில் தெரியவில்லை. முன்கூட்டியே அவனுடைய இந்த மனப்பான்மை தெரிந்திருந்தால் நல்ல விதத்தில் பேசி அந்த குணத்தை அவனிடமிருந்து வேறு அறுத்திருக்கலாம். இப்போது எல்லாமே கைமீறி விட்டது. ஒரு பெண்ணின் மானம், மரியாதை, வாழ்வு எல்லாமே இவனுடைய அல்ப சந்தேகத்தால் போய்விட்டிருக்கிறது. பாவம் அந்த குடும்பம் இதனால் என்ன பாடுபடுகிறதோ. பழியும் அவமானமும் போக எவ்வளவு பணம் வீணாக போயிருக்கும். கல்யாண ஏற்பாடுகளுக்காக எவ்வளவு பணம் செலவு செய்திருப்பார். அத்தனையும் வீண்தானே. இன்னொரு மாப்பிள்ளை பார்த்து அந்த பெண்ணுக்கு திருமணம் முடிக்க பணம் இருக்குமா அவரிடம்? சேகர் மிகவும் வேதனைப்பட்டார். பிள்ளையால் அவர்களுக்கு ஏற்பட்ட மன கஷ்டத்தை யாராலும் தீர்க்க முடியாது. அட்லீஸ்ட் பண கஷ்டத்தை தீர்த்தால் என்ன? ஒரு முறை திருச்சிக்கு போய் வந்தால் என்ன? அவர் யோசித்தார். அம்மா, எங்க இருக்க நீ? கிருத்திகா சந்தோஷத்துள்ளலோடு உள்ளே வந்தாள். அம்மா பூஜை அறையில் இருந்தாள். நல்ல இடத்துல தான் இருக்க, அப்படியே நில்லு, நமஸ்காரம் பண்றேன். என்ன விஷயம்? எனக்கு வேலை கிடைச்சிருக்கு சென்னையில், ஒரு பெரிய தனியார் இன்சூரன்ஸ் கம்பெனியில். சம்பளம் எவ்வளோ தெரியுமா? 15,000. சந்தோஷம். என்னைக்கு புறப்படுற? புறப்படுறோன்னு சொல்லு. இந்த வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு அங்கேயே ரெண்டு பேரும் போகிறோம். சிங்கிள் ரூம் ஃப்ளாட் ஏதாவது பார்க்க சொல்லி என் ஃப்ரெண்டுக்கு மெயில் அனுப்பியிருக்கேன். நான் வரலை. இங்கே தனியாக உன்னை விட்டுட்டு எப்படிம்மா போகிறது? இந்த வீட்டை விட்டு நான் எங்கேயும் வர விரும்பலை. என்னை விட இந்த வீட்டு மேலே தான் உனக்கு பாசமாமா? நீ எப்படி நினைச்சாலும் சரி, நான் வரலை. அம்மா தீர்மானமாக சொல்ல கிருத்திகாவுக்கு எரிச்சல் தான் ஏற்பட்டது. உன் புருஷனும் இந்த வீடும் தான் பெருசுன்னு நினைக்கிறவ எதுக்கு என்ன பெத்தம்மா? அம்மா அவளை எரித்து விடுவது போல பார்த்தாள். என்னால உன் புருஷன் சாவான்னு அப்பவே தெரிஞ்சிருந்தா பயத்திலேயே என்னை கொன்னிருப்பெல்ல நீ. இப்பவும் கெட்டுள்ள, ஒரு நிமிஷம் இரு. வேகமாக உள்ளே போனவள் தூக்க மாத்திரை குப்பியோடு வந்தாள். கொஞ்சம் பால் கொண்டா, ஒரு வழியா தூங்கி போயிடுறேன், அப்புறமாவது நிம்மதியா இந்த வீட்டில். கிருத்திகா மாத்திரைகளை உள்ளங்கையில் கொட்டிக்கொள்ள அம்மா அதிர்ந்து போய் வேகமாக வந்து அவள் கையை தட்டிவிட்டாள். மாத்திரைகள் நாலாபுறமும் தெரித்து விழுந்தன. நானும் வரேன், போதுமா? கிருத்திகா கண்ணீருடன் அம்மாவை அணைத்து கொண்டாள். முக்கியமான சாமான்களை மட்டும் எடுத்துக்கொண்டு மற்றவைகளை ஒரு அறையில் போட்டு பூட்டினார்கள். தெரிந்தவர் ஒருவர் மூலம் வீட்டை நம்பிக்கையான ஒருவருக்கு வாடகைக்கு விட்டுவிட்டு சென்னைக்கு ரயில் ஏறினார்கள்.
ரயில் ஜன்னல் வழியே தெரிந்த மலைக்கோட்டையை பார்த்தபோது அடிவயிற்றில் ஒருவித துக்கம் படிந்தது. நினைவு தெரிந்த நாள் முதல் வளர்ந்து தவழ்ந்து விளையாடிய மண். இந்த மலைக்கோட்டை உச்சிக்கு அவளும் குருவும் எத்தனை முறை மூச்சிறைக்க ஏறி இறங்கியிருக்கிறார்கள். சந்தியா காலத்தில் உச்சி பிள்ளையாரை தரிசித்துவிட்டு பாறைகளில் காற்று முகத்தில் மோத தூரத்து காவிரி ஆற்றையும் ஸ்ரீரங்கத்து கோபுரத்தையும் தீப்பெட்டிகளாய் வீடுகளையும் பார்த்து ரசித்திருக்கிறார்கள். வியாழக்கிழமை தவறினாலும் தவறும் அவர்கள் அரங்கநாதனை தரிசிப்பது தவறாது. ஆடு சதைகள் நோவெடுக்கும் வரை ஸ்ரீரங்கம் கோவிலை சுற்றி களைத்து போய் மூச்சு வாங்க அமர்ந்த நாட்கள் இனி வருமா? ஏன் கீர்த்தி, இந்த அரங்கன் சரியான ஆள் இல்லை? ஏ இல்லை, எவ்வளோ பொண்ணுங்களை இந்த கருப்பழகன் வளைச்சு போட்டிருக்கான். அப்படி என்னத்தை கண்டாங்க இவங்கிட்ட? ஆண்டாள்லேருந்து துலுக்க நாச்சி வர எல்லாரும் இங்கேயே வந்து ஐக்கியமாயிருக்காங்க. இந்த இடம் என்ன பிரேம பக்திக்கு வரம் கொடுக்குற இடமா? ஏ கீர்த்தி, என்ன யோசனை? இல்லை, நானும் ஆண்டாள் மாதிரி முயற்சி பண்ணலாமான்னு தான். போச்சுடா, நீயுமா? பாவம் கீர்த்தி, அவன் விட்டுடு, கன்னத்தில் போட்டுக்க, கிளம்பலாம். உண்மையான லவ் கண்டிப்பா ஜெயிக்கும்னு உலகத்துக்கு சொல்றானோ? ஏதேது, யாரையாவது லவ் பண்ண போறியா என்ன? ஏ, லவ் தப்பான விஷயமா? யார் சொன்னா? தாராளமாக பண்ணு, ஆனால் என்ன தூது அனுப்பாமல் இருந்தா சரி. ஏ, எனக்காக அது கூட செய்ய மாட்டியா? ஓகே, இப்போ யார்கிட்ட நான் தூது போகணும்? அந்த ஆள் இப்போ இல்லையே, என்ன ஆனா? அவன் காலம் முடிஞ்சு பல நூற்றாண்டு ஆயிடுச்சு தெரியுமோ? அடப்பாவமே, அவ்வளோ வயசானவனையா லவ் பண்ணுற? அப்படி யாருமா அது உன் ஹீரோ? ஒருவேளை பூர்வ ஜென்ம ஞாபகத்தில் பின்னாத்திரியா? சாட்சாத் நம்ம பொன்னியின் செல்வனே தான், ராஜராஜ சோழன். அடே அப்பா, அவனை மாதிரி ஒரு லவ்வபிள் ஆன பார்க்க முடியுமா என்ன? என் சாய்ஸ் அவன்தான். கிடைச்சா கண்ணை மூடிட்டு கழுத்தை நீட்டுவேன். நல்ல காலம், அவன் இப்போ இல்லையோ பிழைச்சானோ. ஏ, அவனுக்கு மறுபிறவிகளே இருக்காதா என்ன? கண்டிப்பாக அவனும் இப்போ எங்கேயாவது பிறந்து தன் ஜென்மாந்திர வாசனையே தெரியாமல் வளர்ந்துருக்கலாம் இல்லை? ஓ, இருக்கலாமே. முடிஞ்சா அவன் யாருன்னு தேடி கண்டுபிடிச்சு கழுத்தை நீட்டிக்கோ தாயே. கல்யாணத்துக்கு மறக்காம என்னை கூப்பிட்டு உன் ஃப்ரெண்டுன்னு அறிமுகப்படுத்தி வை. அவன் சிரித்தபடி எழுந்தான். நிச்சயமா ராஜராஜ சோழனுக்கு எவ்வளோ கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா தெரியுமோ? அணுக்கின்னு சொல்லுவாங்களாம் அவங்கள. அந்த மாதிரி நீ அணுக்கன்னு சொல்லி அறிமுகப்படுத்துவேன். அவன் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை நல்லாவே புரிஞ்சுப்பான். அப்படி புரிஞ்சு காட்டி சரிதான் போடான்னுடுவேன். அன்றைக்கு விளையாட்டாக பேசிய பேச்சுக்கள் இன்றைக்கு நிஜமாகவே ஆகியிருந்தது. சரிதான் போடா என்றுதான் உதறிவிட்டாள். ஒரு சந்தேக பிராணியை புருஷனாக அடைவதை விட கடைசி வரை தனியாக இருந்து விடுவது உத்தமம். இது ஏன் யாருக்கும் புரியவில்லை?
பெண் என்றால் 20லிருந்து 25க்குள் யாருக்காவது மனைவியாகிவிட வேண்டும் என்று யார் எழுதி வைத்தார்கள்? திருமணம் என்ற ஒன்று நடக்காவிட்டால் இந்த சமூகம் பெண்ணை மதிக்காதா? கிருத்திகா பெருமூச்சு விட்டாள். அவர்கள் ரயில் ஏறிய அரை மணி கழித்து சூர்யாவின் அப்பா சேகரின் கார் அவர்களது வீட்டின் முன் நின்றது. பூட்டியிருந்த கதவை புருவம் சுருங்க பார்த்துவிட்டு பக்கத்து வீட்டில் விசாரித்தார். அந்த பொண்ணுக்கு சென்னையில் எங்கேயோ வேலை கிடைச்சி அங்கேயே போயிட்டாங்களே, அட்ரஸ் ஏதாவது கொடுத்துருக்காங்களா? தெரியாது சார், சாரி. சேகர் ஏமாற்றத்தோடு காரை கிளப்பினார். பரந்து விரிந்த சென்னை நகரில் அவர்களை எங்கே என்று தேடுவது? இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.